கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ஒன்று நாளாகமம் பதினாறு பதினொன்று. கர்த்தரையும் அவருடைய வல்லமையும் நாடுங்கள், அவர் சமூகத்தை நித்தமும் தேடுங்கள். சிறு பிள்ளைகள் தங்கள் தகப்பனை சார்ந்து வாழ்வதைப் போல கர்த்தரும் தம்மை நேசித்து உறுதியாய் பற்றி கொண்டு வாழ்கிறவர்களை அதிகமாய் நேசிக்கிறார். இந்த பூமிக்குரிய தகப்பன் அல்லது தாய் தங்களுடைய பிள்ளைகள் விரும்புகிற எல்லாவற்றையும் கொடுக்க விரும்புவது போல உங்கள் பரலோக பிதாவும் உங்களுடைய வேண்டுதல்களை கேட்டு அவைகளை கொடுக்க விரும்புகிறார். ஒரு சிறு பிள்ளை தன்னுடைய தகப்பன் அல்லது தாயிடம் கேட்டால் கிடைக்கும் என்கிற நம்பிக்கையோடு எப்படி தைரியமாய் கேட்கிறதோ அதே விதமாக உங்கள் பரலோக பிதாவின் மேல் முழு விசுவாசத்தோடு கேளுங்கள். தேவனுடைய தீர்க்கதரிசிகள் முதல் தேவ பிள்ளைகள் வரை யாரெல்லாம் கர்த்தரை தேடி அவருடைய பலனை சார்ந்து அவருடைய வல்லமையும் அவருடைய சமூகத்தையும் தேடுகிறார்களோ அவர்கள் எல்லார் மேலும் அவர் நினைவாயிருந்து ஆசீர்வதிக்கிறார். சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தங்கள் வாழ்க்கையின் தேவைகள் எல்லாவற்றுக்காகவும் கர்த்தருடைய முகத்தை இடைவிடாமல் தேடுகிற அவருக்கு பிரியமான பிள்ளைகளுக்காக அவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ? அவர்கள் வேண்டிக் கொள்கிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் அவர்களுடைய வாழ்க்கையில் செய்தருளி அவர்களை திருப்தியாக்குகிறார். ஒவ்வொரு நாளும் முடியும் போது அவருடைய பிள்ளைகளாகிய நாம் ஏறெடுக்கிற துதிகளையும் ஆராதனைகளையும் கர்த்தர் ஏற்றுக்கொண்டு மகிழ்ச்சி என்னும் கட்டினால் நம்மை இடை கட்டுகிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் எந்தெந்த பகுதிகளில் ஆசீர்வாதங்கள் குறைபட்டு பட்டிருக்கிறது என்பதை ஆராய்ந்து பார்ப்பீர்களா? நீங்கள் அநேக முறை ஜெபித்திருந்தும் ஏற்ற பதிலை பெறாமல் சோர்ந்து போய் விசுவாசத்தில் பலவீனமடைந்து தேவனுடைய வழிகளை விட்டு விலகிச் செல்ல ஒருவேளை நேரிட்டிருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை நன்றாய் வாசித்து அவருடைய ஒவ்வொரு வசனத்தையும் ஆராய்ந்து பார்ப்பீர்களானால் தேவனுடைய வல்லமையும் மகிமையும் உங்கள் வாழ்க்கையில் வெளியரங்கமாவதை காண்பீர்கள். அவருடைய முகத்தை இடைவிடாமல் நித்தமும் தேடுகிறவர்களின் வாழ்க்கையில் அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அற்புதங்களையும் அதிசயங்களையும் கர்த்தர் செய்கிறார். ஆகவே அவருடைய பலத்தை சார்ந்து அவருடைய ஆசீர்வாதங்களில் இளைப்பாரி முன்னேறி செல்வீர்களா? நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. உம்முடைய முகத்தை இடைவிடாமல் தேடுகிற கிருபை எங்களுக்கு தாருமையா. உம்மை உறுதியாய் பற்றி கொண்டு ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே அப்பா, நீ நினைத்து பார்த்திராத அதிசயங்களையும் அற்புதங்களையும் நீர் செய்திருடுகிறதற்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா.
எங்களுடைய ஞானத்தினாலும் பலத்தினாலும் செய்ய முடியாததை உம்முடைய வல்லமை எங்களுக்காக செய்து முடிக்குமே. ஆகவே நாங்கள் உம்முடைய முகத்தை ஒவ்வொரு நாளும் தேட கிருபை தருவீராக. எங்கள் சுய புத்தியை சாயக்கூடாதப்பா. உம்முடைய ஆண்டவரே, உம்முடைய பலனும் மகிமையும் வல்லமையும் எங்கள் வாழ்க்கையில் வெளியரங்கம் ஆவதற்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இன்னும் அசைக்க முடியாத, ஆராய்ந்து முடியாத, எண்ணி முடியாத, கிரகிக்க முடியாத, தாங்க முடியாத, விவரிக்கப்பட்டாலும் விசுவாசிக்க முடியாத அற்புதங்களையும் அதிசயங்களையும் நீர் எங்களுக்கு செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.